அனைவருக்கு வணக்கம். ayyanar Thunai today episode. இந்த இடத்துல குளிக்கிறதுக்காக ரூமுக்கு போகிறாங்க. ஆனால் என்னென்ன இது மாதிரி லைட்டை காணோண்டி பல்பு வாங்க மறந்துட்டோன்றாங்க. என்னென்னன்றாங்க. சரி கடையில் போயிட்டாரு டே பத்து மணி ஆயிடுச்சுன்றாங்க. சரி நீங்கள் டார்ச் இருக்கா, நான் அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு டார்ச்சை வச்சு கொடுக்குறாங்க. ஏன்னா இதை கூட பண்ண மாட்டீங்களா டே, உனக்காக இது பண்ணதே பெரிய விஷயம்னு சொல்லிட்டு பாண்டிய சொல்கிறாங்க. சரிடா அந்த பொண்ணு முன்னாடி சண்டை போட்டுக்க வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஏன்டா இப்படி சண்டை போட்டுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய அண்ணன் சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க சேரை. அதுக்கப்புறமா எல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு வந்ததுமே சரி சாப்பிடலான்னு சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. ஒன்று சேர் போடுறாங்க. நீங்கள் கீழே உட்காருங்க, நானும் கீழே உட்காந்துக்கல. இது இல்லை பரவாயில்ல மேலே உட்காருங்க, இல்லை இருக்கட்டும்னு சொல்கிறாங்க. நீ பாய் எடுத்து போடுறான்னு பாய் எடுத்து போடுறாங்க. பல்லவன் அப்புறம் உட்காந்துக்கிறாங்க. நிலா உட்காந்து சாப்பாடெல்லாம் போடுறாங்க. இல்லை எனக்கு சாப்பாடு வேண்டாம், என் அண்ணாவுடைய சாப்பாடு சூப்பராக இருக்கும் சாப்பிடுங்கன்னு பல்லவன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு தராங்க. சோழனும் சாப்பிடுங்க நல்லா இருக்கணுவாங்க. சாப்பிட்டு எப்படி சாப்பாடு சூப்பராக இருக்குது அப்படின்றாங்க. அம்மா வெளியே உட்காந்துட்டு இருக்கிற அவர் கொடுக்கலையா கொடுக்குறேன்னு வாங்க. அப்புறம் சோழனுடைய அப்பாவுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பாடு கொடுத்துட்டு வராங்க. எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரூமை வந்து அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சிருப்பாங்கன்னு என்னென்ன ரொம்ப நேரமாக ரூமை காமிக்காத இருக்கீங்கன்றாங்க. அது சர்ப்ரைஸ் சொல்லுண்ணே அப்படின்னாங்க. சரி வான்றாங்க. ஆனால் என்னென்ன இது டெக்கரேஷனு? ஆமாண்ணா உங்களுக்காக அண்ணன் ஏற்கனவே அந்த பொண்ணோட வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை, அதனால அது ரொம்ப ஃபீலிங்கில் இருக்குது, இப்போ இது வேண்டாம், நான் ஏற்பாடு பண்ணதுனால வேணான்னு சொல்கிறாருன்ட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. நீ பாண்டியன் நீ பண்ணதாலே எனக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம், ஆனால் இப்போ இது வேண்டாம், அதுக்கான நேரமும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த டெக்கரேஷனெல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. நிலா வந்ததுமே இது ரூமே இங்கே தங்கிக்கோங்க, பெரிய மாளிகை இல்லை ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்கான வீடு தான் இது அப்படின்றாங்க. அப்புறம் ரோஜா பூ பார்த்துட்டு இல்லை இல்லை சும்மா சோக்குக்கு அப்படின்னு மேலே வச்சுறாங்க. நீங்கள் தங்கிக்கோங்கன்றாங்க. சரி நீங்கள் எங்கே தங்குறீங்க, வெளியே போகிறீங்களா போகிறேன்றாங்க. அப்புறமா வந்து ஐயோ டோர் வேறு லாக் ஆகலேன்னு நிலா ரொம்ப தயங்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா டோர் லாக் ஆகலை என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலன்ட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. டேய் நீ நடிங்க, நான் உங்கள் கூட சேர்ந்து படுக்க போகிறேன், டேய் நீ அந்த பொண்ணு கூட தான் இருக்கணும், நானு நான் உங்கள் கூட படுத்துக்கிறேன், ஏற்கனவே அந்த பொண்ணு வந்து ரொம்ப கஷ்டம் ஃபீலிங்கில் இருக்குது, அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷன் நினச்சி அந்த டைமில் நீ கூட இருக்கணும்னு பாண்டி சொல்கிறாங்க. இல்லை ஒரு கொஞ்ச நாள் போட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், நான் உங்க கூட படுத்துக்கிறேன். டேய் கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்றாங்க. அவங்களுடைய அண்ணன் தம்பி கிட்ட எல்லாம் பார்த்தீங்கன்னா கதையாக கட்டி விடுறாங்க. அந்த பொண்ணு வந்து நீ தான் வேணும்னு சொல்லிட்டு என் பின்னாடி வந்துருச்சுன்ட்டு போய் போய் சொல்லிட்டு இருக்காங்க. சரி எனக்கு டயர்டாக இருக்குண்ணே, என்ன வண்டி ஓட்டிட்டு வந்தது நாள் ஃபுல்லாக, அதனால தூங்குறேன் அப்படின்றாங்க. சரி தூங்கு குட் நைட் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சோழன் பார்த்தீங்கன்னா பல்லவனுக்கு முத்தம் கொடுத்துட்டு தூங்குறாங்க. சரி சரி தூங்குனேன்றாங்க. டோர் வேறு லாக் ஆகல, என்ன பண்ணுறதுன்ட்டு ஒரு மாதிரி பயந்துட்டே இருக்காங்க. நிலா தூங்காத. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.